தூரத்தில் கை நீட்டும் தேர்தல் வரவிருக்கிற இந்த நேரத்தில் நடைபெறுகின்ற இந்த வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்குழுவிற்கு வருகை தந்திருக்கிற கழகத்தின் பொதுச் செயலாளர் வருங்கால தமிழக முதலமைச்சர் காற்று கூட நுழையாமல் கழக கோட்டையை காத்து நிற்கும் காவல் அரண் புரட்சி தலைவிக்கு பிறகு பொற்புதையலாய் எழும்பி வந்த நம்முடைய தங்க தலைவர் புரட்சித் தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களே அவை தலைவர் தற்காலிக அவை தலைவர் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் கே பி முனுசாமி அவர்களே தலைமை கழக நிர்வாகிகளே செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களே அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் எண்ணி பார்க்கிறேன் இதே மண்டபம் இதே மேடை ஒரு கோடி தாமரை உயிர் பெற்று வந்தது போல ஆடை கட்டி வந்த ஓடை தாமரை கோடை காற்றாய் புரட்சியாமல் பொதுக்குழு ஒட்டுமொத்த உறுப்பினர்களையும் வரவேற்கின்ற விதத்தில் வரவேற்புரை ஆற்றுவதற்காக முன்னாள் அமைச்சர் கழக செய்தி தொடர்பாளர் கழக மகளிர் இணை செயலாளர் அக்கா திருமதி பா வளர்மதி அவர்கள் வரவேற்புவார்கள் கல்லு கட்டிய தூரத்தில் கை நீட்டும் தொலைவில் தேர்தல் வரவிருக்கிற இந்த நேரத்தில் நடைபெறுகின்ற இந்த வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்குழுவிற்கு வருகை கழகத்தின் பொதுச் செயலாளர் வருங்கால தமிழக முதலமைச்சர் காற்று கூட நுழையாமல் கழக கோட்டையை காத்து நிற்கும் காவல் அரண் புரட்சி தலைவிக்கு பிறகு பொற்புதையலாய் எழும்பி வந்த நம்முடைய தங்க தலைவர் புரட்சித் தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களே அவைத்தலைவர் தற்காலிக அவைத்தலைவர் துறை பொதுச் செயலாளர் அண்ணன் கே பி முனுசாமி அவர்களே தலைமை கழக நிர்வாகிகளே செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களே அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் எண்ணி பார்க்கிறேன் இதே மண்டபம் இதே மேடை ஒரு கோடி தாமரை உயிர் பெற்று வந்தது போல ஆடை கட்டி வந்த ஓடை தாமரையாய் கோடை காற்றாய் குளிர் பூந்தென்றாய் நம்முடைய அம்மா அழகு இங்கே வந்ததை நான் எண்ணி பார்க்கிறேன் நம்மை வென்றதும் என்னும் போதெல்லாம் இனிக்கின்ற காட்சிகள் அம்மா மறைந்து விட்டார் அது உலகத்திற்கு நம்மை பொறுத்தவரை அம்மா மறையவில்லை அம்மாவின் ஆன்மா இதே மண்டபத்தில் அண்ணன் எடப்பாடியாரின் உருவத்திலே பார்த்து கொண்டிருக்கிறது நம்முடைய ஒவ்வொரு அசைவையும் கவனித்துக் கொண்டிருக்கிறது அம்மா இல்லையே என்ற ஒருபுறத்தில் இருந்தாலும் நம்முடைய அண்ணன் இருக்கிறார் நம்மை பார்த்துக் கொள்வதற்கு என்று நாம் தைரியமாக இருக்கிறோம் தஞ்சை பெரிய கோயில் ஆனாலும் தாஜ்மஹால் ஆனாலும் அதன் உறுதி கண்ணுக்கு தெரிவதில்லை கண்ணுக்கு தெரியாமல் இந்த மண்ணுக்குள்ளே புதைந்து கிடக்கிறது அஸ்திவாரத்தில் தான் இருக்கிறது இந்த கட்டடம் அண்ணா திமுகவின் வலிமை அண்ணா திமுகவின் வலிமை அமைச்சர்களால் அல்ல தலைமை கழக செயலாளர்களால் அல்ல எதிரே உட்கார்ந்து இருக்கிறீர்களே நீங்கள் தான் அஸ்திவாரம் கொடியும் நீங்கள் தான் கொடி நீங்கள் தான் பொதுக்குழு அழைப்பாளர்களாகிய நீங்கள் அண்ணா கிடைத்த புதையல்கள் முப்பது ஆண்டு காலம் ஆண்டு காலம் இந்த முடிசூட்டிக் கொள்வதற்கு கிரீடம் தந்தவர்கள் நீங்கள் இந்த கட்சி முடிசூட்டிக் கொள்வதற்கு கிரீடம் தந்தவர்கள் நீங்கள் நீங்கள் இல்லாமல் திமுக இல்லை நீங்கள் இல்லாமல் இந்த ஆட்சி இல்லை நீங்கள் இருக்கும் வரை எந்த கொம்பனும் இந்த கட்சியை சரித்து விட முடியாது விட முடியாது புரட்சி புரட்சி தலைவரையும் தலைவியையும் பேசாமல் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே யாரும் அரசியல் செய்ய முடியாது தமிழ்நாட்டின் அரசியல் கட்சிகளுக்கு அன்னமூட்டும் அமுத சுமியாக அச்சய பாத்திரமாக புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும் இருந்து கொண்டிருக்கிறார்கள் சத்துணவு இருக்கும் வரை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பெயர் இருக்கும் தாலிக்கு தங்கம் என்று சொல்லுகிற வரை அம்மாவின் பெயர் இருக்கும் அது மட்டுமல்ல தொட்டில் குழந்தை திட்டம் என்றாலும் அம்மாவின் பெயர் இருக்கும் எனக்கு நடைபெறுகிறது திண்டுக்கல் இடைத்தேர்தல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இடைத்தேர்தலுக்கு பிரச்சாரத்திற்கு போகிறார் போகிற வழியிலே ஒரு பெட்டி கடையிலே இருக்கிற கடைக்காரர் வந்து வண்டியை நிறுத்தி ஒரு சோடாவை எடுத்து தருகிறார் புரட்சி தலைவர் குடித்த உடனேயே மீது அந்த கடைக்காரரிடத்திலே கொடுக்கிறார் அதை வாங்கி குடிப்பதற்கு ஏகப்பட்ட போட்டி அப்போது அந்த கடைக்காரர் ஒரு அண்டாவை கொண்டு வந்து அந்த சோடாவை ஊற்றி அதற்குள்ளே தண்ணீரை நிரப்பி வந்திருக்கிற கட்சிக்காரர்களுக்கு எல்லாம் தர சொல்லி உத்தரவு போட்டு எல்லாருக்கும் கொடுத்தார்கள் இது நடந்த சம்பவம் இது நடந்த சம்பவம் இங்க இருக்கிற பல பேருக்கு தெரியும் புரட்சி தலைவருக்கும் புரட்சி தலைவிக்கும் எதிரிகள் இருந்தார்கள் துரோகிகள் இல்லை ஆனால் நம்முடைய அண்ணன் எடப்பாடியாருக்கு எதிரிகளும் இருக்கிறார்கள் துரோகிகளும் இருக்கிறார்கள் இந்த துரோகிகள் இந்த துரோகிகள் சாத்ரட்டிசுக்கே விஷம் கொடுத்தவர்கள் விஷம் கொடுத்தவர்கள் இயேசுவை கும்பிட்ட கைகள் ஏந்தி வந்த அருவியில் குளித்தாலும் அழுக்கு போகாத மனிதர்கள் வரலாற்றின் குப்பை தொட்டிகள் நிழல் தந்த இந்த மரத்தின் மீதே எச்சமிட்டு போகிற தராதரம் தெரியாத தாழ்ந்தோன்றி பறவைகள் எத்தனையோ பேர் இந்த இந்த இயக்கத்தை காட்டி கொடுத்து ஆனாலும் இயக்கம் அழிந்து விடவில்லை வீழ்ந்து விடவில்லை போனவர்கள் எல்லாம் பத்தோடு இத்தோடு இது ஒன்றுதான் அவ்வளவுதான் ஆனால் யாரும் தப்பு கிழக்கு போட்டு விடாதீர்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் வரப்போகிற தேர்தலில் வென்று நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவது உறுதி அதை எந்த எரிமலையானாலும் புயலானாலும் பூகம்பமானாலும் தடுக்க முடியாது அண்ணா திமுகவின் வயது ஐம்பத்தி மூணு அண்ணா திமுகவின் வயது ஐம்பத்தி மூணு அது இன்னமும் போர்க்குணம் கொண்ட புலிதான் நெருங்கி பார்க்கலாம் என்று நினைத்து விடாதீர்கள் வாளை விதிக்கலாம் என்று துணிந்து விடாதீர்கள் எச்சரிக்கிறேன் புலி இப்போதுதான் வேட்டைக்கு கிளம்பி இருக்கிறது அது நேராக கோட்டைக்குத்தான் போகும் கோட்டைக்கு செல்லக்கூடிய நாள் விரைவில் இல்லை நம்முடைய அண்ணனுக்காக நம்முடைய நம்முடைய கோட்டை கிதவுகள் திறந்திருக்கிறது சிம்மாசனம் காத்திருக்கிறது நாளும் உழைப்போம் நாம் சேர்ந்து உழைப்போம் அண்ணனை முதலமைச்சர் ஆக்குவோம் என்று சொல்லி வந்திருந்த அனைவரையும் வரவேற்று விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்